Nallur Kandaswamy ஆலயத்திலிருந்து பாரம்பரியமான முறையில் மாட்டு வண்டியிலே செல்.
கொடியேற்ற திருவிழா எப்போ ஆரம்பிச்சினமோ அந்த காலந்தொடக்கம்.
எங்களுடைய பரம்பரை தான் செய்து கொண்டிருக்குது.
அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிறோம், யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். இந்த கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவம் எதிர்வருகின்ற 29ஆம் தேதி சிறப்பாக கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகுது. இன்றைய தினம் ஒரு நிகழ்வு இங்கே பாரம்பரியமாக கொண்டு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொடிச்சீலை செய்வதற்கான, அதாவது Nallur கந்தசுவாமி ஆலயத்துக்குரிய பாரம்பரியமாக கொடிச்சீலை செய்து கொடுக்கக்கூடிய செங்குந்தர் மரபினை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய வீட்டிற்கு இங்கே இருந்து Nallur கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து பாரம்பரியமான முறையில் மாட்டு வண்டியிலே செல்வார்கள். அந்த கொடிச்சீலை செய்வதற்குரிய காளாஞ்சி மற்றும் அவர்களுக்குரிய அந்த காளாஞ்சியை வழங்குவதற்காக செல்வார்கள். அந்த நிகழ்வு இன்றைய தினம் இங்கே இடம்பெறப் போகின்றது.
குறிப்பாக இன்றைய நாளில் காலை பொழுதுநிலை பார்த்தீங்கன்னா பூஜை வழிபாடுடன் ஆரம்பமாகி பந்தக்கால் நடப்படும். ஆரம்பத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நடப்பட்டு இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பந்தல் கால்கள் அங்கே நடப்பட்டதன் பின்னர் மீண்டும் ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு சென்று அங்கிருந்து அங்கே காளாஞ்சிகள் எல்லாமே எடுத்து வரப்பட்டு பாரம்பரியமான முறையிலே மாட்டு வண்டியிலே கொண்டு செல்வார்கள். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்பகுதி, அதாவது வெளியிலே இருக்கக்கூடிய பந்தல் கால்கள் எல்லாம் நடப்பட்டு தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு மீண்டும் செல்கிறார்கள். அங்கே சென்று வரும்பொழுது பிரதானமான குருக்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய பிரசன்ன குருக்கள் உட்பட்டவர்கள் காளாஞ்சியிடம் வருவார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்குரிய ஆயத்த ஏற்பாடுகள் ஆலய முன்றல் பகுதியில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது ஒரு வரலாற்று ரீதியாக, அதாவது கொடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்தே இந்த மரபினர் தான் இந்த ஆலயத்துக்குரிய கொடிச்சீலை செய்து வருகிறார்கள். குறிப்பாக செங்குந்த மரபினர் என்று சொல்லப்படுகிறவர்கள் இந்த ஆலயத்தினுடைய Nallur சுவாமி ஆலயத்தினுடைய கொடிச்சீலை செய்து வரக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதே சமயம் இந்த மரபினை சேர்ந்தவர்கள் தான் ஈழத்தில் இருக்கக்கூடிய புகழ் பூத்த பல ஆலயங்களுக்கும் கொடிச்சீலைகளை செய்து வழங்கி கொண்டிருக்கிறார்களே, அது அறிந்திருக்கக்கூடிய விடயம். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தயாரான நிலையில இங்கே மாட்டு வண்டில் இருக்கின்றது. ஒரு பாரம்பரியமான முறையிலே இந்த மாட்டு வண்டில் அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பண்டைய காலத்திலே பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த மாட்டு வண்டியிலே தான் இந்த பயணம் வந்து இங்கே இருந்து ஆரம்பிக்கப்பட போகின்றது. தற்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தினுடைய வாயில் பகுதியில இருந்து பக்தி பூர்வமாக அந்த பயணம் வந்து இந்த இடத்துல இருந்து ஆரம்பமாகுது. ஆலயத்தினுடைய பின்வீதி பகுதியாலே சென்று இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாட்டு வண்டில் வந்து மெது மெதுவாக அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில பார்க்குறீங்க. ஆலயத்தினுடைய பின்வீதி பகுதியால் இந்த மாட்டு வண்டி சுற்றி சென்று அப்படியே போகும் பொழுது அங்கே நாங்கள் இங்கே இந்த பாதையாலே பயணிக்கும் பொழுது ஒரு ஆலயம் ஒன்று இருக்கின்றது. முருகனுடைய ஆலயம், ஒரு சிறிய ஆலயம். அந்த ஆலயத்திலே வந்து காளாஞ்சி வழங்கப்படும். அந்த காட்சியிலே வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அந்த ஆலயத்தில் காளாஞ்சி வழங்கப்படுறதுக்குரிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கொடிச்சியில வந்து செய்யப்பட்டதன் பின்னர் அவர்களுடைய வீட்டில் இருந்து தலையிலே சுமந்து வரப்பட்டு அந்த ஆலயத்திற்கு எடுத்துக்கொண்டு வரப்படும். அந்த ஆலயத்திலே இருந்து தான் பார்த்தீங்கன்னா தேரிலே அந்த கொடிச்சியிலே ஏற்றப்பட்டு மீண்டும் Nallur சுவாமி ஆலயத்திற்கு வந்தடையும் அந்த கொடிச்சீலை.
Nallur கந்தசுவாமி ஆலயத்தை பொறுத்தவரையில இந்த பாரம்பரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற, அதாவது பன்றைய காலங்களில் தொன்று தொட்டு எவ்வாறு இங்கே பூஜைகள் வழிபாடுகள் அதாவது இப்படியான நிகழ்வுகள் இடம்பெற்றதோ அதற்குரிய மாற்றங்கள் எதுவுமே செய்யாமல் அதை அந்த முறையிலே அந்த வகையிலே செய்து கொண்டு வருகின்ற வளமை வந்து Nallur கந்தசுவாமி ஆலயத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அநேகமான ஆலயங்களில் தற்பொழுது வழக்கொழிந்து செல்கின்றன பண்டைய காலங்களில் செய்யப்பட்ட அந்த முறைகள். ஆனாலும் ஈழத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் பொறுத்தவரையில் குறிப்பிட்ட சில ஆலயங்களில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பண்டைய முறையிலே இடம்பெற்ற அந்த செயற்பாடுகள் தொடர்ச்சியாக செய்யப்படுகின்ற ஆலயங்களாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயத்தில் Nallur கந்த சுவாமி ஆலயத்தை நாங்கள் இந்த வரிசையில் வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் நாங்கள் இந்த ஆலயத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் நீங்கள் அங்கே பார்க்கலாம், அங்கே சேமக்கலங்கள் ஒலிக்க விடப்படுகின்றன, சங்குகள் ஊத விடப்படுகின்றன. அதே சமயம் அங்கே அந்த மாட்டு வண்டியிலே கட்டியிருக்கப்படக்கூடிய அந்த ஒலிகள், அந்த மணிகளுடைய அந்த ஒலிகள் வந்து பார்த்தீங்கன்னா காதுக்கு ரீங்காரத்தை தரக்கூடிய வகையில் சென்று கொண்டிருக்கு. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கலாம். குருக்கள் இருவரும் அங்கே அந்த வண்டியில் உட்பகுதியிலே அமைந்திருக்கிற அந்த காட்சியிலே வந்து நீங்கள் பார்க்குறீங்க. நான் முன்னர் குறிப்பிட்டது போலே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திலிருந்து தான் தேரின் மூலமாக கொடிச்சீலையானது Nallur கந்தசுவாமி ஆலயத்துக்கு எடுத்து வருவார்கள். அதாலே இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பூஜகரிடமும் காளாஞ்சி ஒன்று வழங்கப்படும். அங்கே நீங்கள் பார்க்கலாம், குருக்கள் வந்து அந்த மாட்டு வண்டியிலிருந்து இறங்கி வந்து இங்கே இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருக்களிடம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பூஜகரிடம் அந்த காளாஞ்சியை வழங்குகின்றார்.
அங்கே அந்த ஆலயத்திலே காளாஞ்சி வழங்கப்பட்டதன் பின்னர் மீண்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பருத்துறை வீதிக்கு வருகை தந்து பருத்துறை வீதியினூடாக கல்லியங்காட்டுக்கு சென்று கல்லியங்காட்டுக்கு சந்திக்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த கொடிச்சீலை செய்வதற்கு இந்த கொடிச்சீலையை செய்யும் பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினரிடம் இந்த காளாஞ்சி வழங்கப்பட போகின்றது. தற்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த குடும்பத்தினரிடம், அந்த செங்குந்தர் மரபினைச் சேர்ந்தவர்களிடம் Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பிரதான குருக்கள் அங்கே காளாஞ்சி வழங்கப்படுகின்ற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இன்றைய தினம் Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வந்து காளாஞ்சி கொண்டு வந்து வந்திருக்கிறோம். பரம்பரை பரம்பரையாக இந்த Nallur கந்தசுவாமி ஆலயத்தை பொறுத்தவரை இந்த கொடிச்சியில் செய்து கொடுக்குறன்றது உங்களோட சந்ததியினர் தான் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
இது சம்பந்தமாக சொல்லுங்கள்.
இது எங்களோட இது Nallur கோயிலில் இந்த உற்சவம் துவங்கினதுலேருந்து எங்களுடைய பரம்பரை தான் செய்து கொண்டிருக்குது. சிவஞான முதலியார் பரம்பரை தான். இப்போ நான்கு தலைமுறையாக கடந்து வருது. சிவஞான முதலியார் பரம்பரையில் அவர் கொடுத்து, அடுத்து அப்பா கொடுத்து, இப்போ நான் கொடுக்குறோம். அப்பா அம்மா கொடுத்து.
இந்த ஒரு உலகமே போற்றக்கூடிய Nallur கந்தசுவாமி ஆலயத்துக்கு கொடிச்சியில் செய்து கொடுக்கக்கூடிய பாக்கியம் உங்களோட குடும்பத்தினருக்கு கிடைச்சிருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
பெருமையாக தான் பார்க்குறோம். எங்களோட முருகன், நாங்கள் முருகன் சந்ததி தானே, அதில் நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம்.
சரி, நன்றி.
ஓகே.
வணக்கம்.
2025ஆம் ஆண்டுக்கான Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவம் தொடங்க போகுது. இப்போ அதின் முதலாவது ஆரம்ப நிகழ்வாக உங்களோட வீட்டை தேடி வந்திருக்கிறோம். இந்த காளாஞ்சி ஒன்று தந்திருக்கிறோம், அதோட அந்த பத்திரிகையை தந்திருக்கிறோம். இது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
எங்களுடைய வரலாறுல எங்களோட பரம்பரை தான் இந்த கொடிச்சீலையை செய்து வருகினோம். என்னுடைய தாயாரின் தகப்பனார் சிவஞான முதலியார் என்று அவருடைய பரம்பரை. இல்லை கொடியேற்ற திருவிழா எப்போ ஆரம்பிச்சினமோ அந்த காலந்தொடக்கம் எங்களுடைய பரம்பரை தான் இந்த கொடியேற்றிலேயே செய்து கொடுத்து வருகிறார்கள். என்னுடைய தாயாரின் தகப்பனார் அவர்தான் இந்த கொடிச்சீலையை ஆரம்பித்து வைத்தவர். பின் என்னுடைய தாயார் கொடுத்து வந்தார். இப்பொழுது என்னுடைய அண்ணா, என்னுடைய பெரிய அண்ணா அதை கொடுக்கிறார். இப்போ பெரிய அண்ணா இல்லாத இடத்து பெரிய அண்ணாவுடைய மகன் பபுஜன் இதை கொடுத்து கொண்டு வருகிறார். அப்போ நாங்கள் இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சது உண்மையில மிகவும் நாங்கள் பெருமை அடைகிறோம். பிரசித்தி பெற்ற Nallur கந்தசாமி கோயிலுக்கு இப்படி கொடிச்சீலை கொடுக்குற சம்பவம் எங்களுடைய பரம்பரைக்கு வந்ததை இட்டு நான் மிகவும் பெருமை அடைகிறேன்.
அப்படியாக பார்த்தீங்கன்னா அந்த காளாஞ்சி அவர்களிடம் கையளிக்கப்பட்டு மீண்டும் Nallur கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி அதே முறையிலே அந்த மாட்டு வண்டியிலே பயணம் வந்து ஆரம்பமாகி இருக்கின்றது. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சங்கிலியன் சிலைக்கு முன்னாலே அந்த பயணம் வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்குறீங்க. திருவிழாவிற்குரிய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்குது. அதே சமயம் நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பந்தல்கள் எல்லாமே போடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு சிறப்பு இருக்குது. இது எத்தனையோ வருட காலங்களாக இந்த பந்தல்கள் இந்த இடத்திலே போடப்படுகிறது. அதே சமயம் முழுவதுமாக கிடுகுகளாலே மேயப்பட்டிருக்கக்கூடிய அந்த பந்தல்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் அங்கே முன்னாலே இன்னும் ஒரு பந்தல். அப்படியாக இந்த விழாக்குளம் கோணுகின்றது. யாழ்ப்பாணம் யாழ் நகரம் Nallur கந்தசுவாமி ஆலயம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை வந்து நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடியவர்கள் வந்து சேருங்கோ, நாங்கள் சொல்ல தேவையில்லை. இந்த இடத்துக்கு லட்சோப லட்சம் மக்கள் வருவார்கள், முருகப்பெருமானை தேடி வருவார்கள். அது எல்லாருமே அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அப்படியாக இன்றைய நாளிலே வரலாற்று ரீதியாக இடம்பெற்ற ஒரு நிகழ்வினை வந்து இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு பதிவு செய்திருக்கின்றேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. தொடர்ச்சியாக Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய திருவிழா காட்சிகள், திருவிழா காணொலிகள் எல்லாமே பதிவிடப்படும். காணொலியை பார்க்க விரும்புவார்கள் சேனலை மறக்காது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். இது நான் அனைவரிடமே கேட்பது குறைவு, ஆனாலும் இந்த காணொலியில் கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ச்சியாக Nallur கந்தசுவாமி ஆலயம் தொடர்பான காணொலிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொடியேற்றம், அதனைத் தொடர்ந்து அதுக்கு முதல் நாள் வைரவர் உற்சவம், கொடியேற்றம், அதனைத் தொடர்ந்து இடம்பெறக்கூடிய விசேட திருவிழாக்கள் என அனைத்தையுமே இந்த தளத்தினூடாக நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் அவர்கள் இந்த இடத்தை வந்து விட்டார்கள். Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.